ஐயோ ஆண்டவரே இப்படி வாய கொடுத்து வசமாக மாட்டிக்கிட்டீங்களே இப்படி வந்து கமலஹாசன் அவர்களை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க இன்றைக்கி நம்ம வீடியோல இதை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம் கமலஹாசன் அவர்களோட தக்லைஃப் படம் வந்து ஜூன் தேதி ரிலீஸ் ஆக போகுது இந்த படத்துக்கான ஆடியோ லான்ச் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நடந்துச்சு இதில் வந்து கமலஹாசன் அவர்கள் பேசின ஒரு விஷயந்தான் மிகப்பெரிய சர்ச்சை பொருளாக வந்து மாறிடுச்சுங்க அந்த ஆடியோ லான்ச் நிகழ்ச்சியில் வந்து கனன நடிகரான சிவராஜ்குமார் வந்து கலந்துக்கிட்டாரு அப்ப அவரை பார்த்து பேசும்போது கமலஹாசன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா இவரோட குடும்பம் வேற தான் வந்து இருக்கு வேற மாநிலத்துல இருந்தாலும் அதுவும் என்னோட தான் இவர் பேசுற மொழியும் என்னோட தமிழ் மொழியில இருந்து வந்த மொழிதான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாருங்க இப்ப இந்த ஒரு கருத்துக்கு தான் பல பேர் பொங்கி எழுந்துட்டு வந்துட்டு இருக்காங்க எப்படி கமலஹாசன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லலாம் எப்படி தமிழ் மொழி வந்து தனி இண்டிபெண்ட் லாங்குவேஜோ அதே தானே கன்னட மொழி இண்டிபென்டன்ட் லாங்குவேஜ் அப்படி இருக்கும் போது கன்னட மொழி தமிழ் மொழியில சொல்லிட்டு எப்படி கமலஹாசன் அவர்கள் சொல்லலாம் கண்டிப்பா கமலஹாசன் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும் மன்னிப்பு கேட்குற வரைக்கும் விடமாட்டோம் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இப்ப இந்த ஒரு விஷயத்த பத்தி மத்தவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா பரவாயில்ல கர்நாடகா முதல்வரான சித்தராமையா அவர்களே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கன்னட மொழிக்கு பெரிய வரலாறு வந்து இருக்கு அந்த வரலாறுலாம் எங்கெங்க கமலஹாசன் அவர்களுக்கு தெரியும் அந்த வரலாறுலாம் அவருக்கு தெரியவே தெரியாது அதனால இந்த மாதிரி விஷயங்களை பத்தி கமலஹாசன் அவர்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிருக்காரு இப்ப தான் நிறைய பேரு கமலஹாசன் அவர்களை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இதெல்லாம் உங்களுக்கு தேவையா பாசு நீங்கள் ஆடியோ லான்ச்சுக்கு போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் படத்தை பற்றி பேசணுமா மற்ற விஷயங்களை பற்றி பேசணுமான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இல்லாமல் தேவையில்லாமல் அங்கே போய் எதுக்கு தேவையில்லாமல் மொழியை பற்றி பேசுகிறீங்க கன்னட மொழியை பற்றி பேசுனா கர்நாடகாக்காரங்க சும்மா விடுவாங்களா அவங்களும் பொங்கி எழுந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ண தானே செய்வாங்க இப்போ பாருங்க உங்களோட தலையில நீங்களே மண்ணளி போட்டுட்டீங்க ஏன்னா தக் லைஃப் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துருந்துச்சு இப்போ நீங்கள் இந்த மாதிரி பேசினால கர்நாடகால உள்ள மக்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க கமலஹாசன் அவர்கள் வந்து கன்னட மொழியை பத்தி இந்த மாதிரி பேசிட்டார்ல அதனால இந்த படம் கர்நாடகால ரிலீஸ் ஆகவே கூடாது இந்த படத்தை நாங்கள் கர்நாடகால ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு பெரிய எதிர்ப்புகளை வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ யாருக்கு நட்டம் உங்களுக்கு தானே நட்டம் இப்ப அந்த படம் கர்நாடகால ரிலீஸ் ஆகன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க பாட்டுக்கு பேசாம படத்துக்கு போனீங்களா ப்ரொமோஷன் பண்ணீங்களான்னு இல்லாம எதுக்கு தேவையில்லாத வேலை நீங்க பாத்தீங்களா உங்களோட தலையில நீங்களே மண்ணலி போட்டுட்டீங்கன்னு இது மாதிரி எல்லாருமே கமலஹாசனை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு கமலஹாசன் அவர்களுக்கு நாளே சரியில்லைங்க பாவம் இன்னைக்கு தான் கமலஹாசன் அவர்களுக்கு திமுக வந்து எம்பி சீட்டை வந்து ஒதுக்குனாங்க இந்த ஒரு விஷயத்துக்கு கமலஹாசன் கட்சியினரும் வந்து நாங்கள் வந்து ஒரு மனதான் அவரை தேர்ந்தெடுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க இதுக்கே பல பேர் கல்வி கழிவு ஊற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க நீங்கள் எம்பி சீட்டு வாங்குறதுக்காண்டி தான் டிவியெல்லாம் உடச்சிட்டு பெரிய கெத்தா அரசியலுக்கு வந்தீங்களோ நான் மாற்றத்தை கொண்டு வர போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிலேயே பேசுனீங்க கடைசியில் இந்த எம்பி சீட்டுக்காண்டி தான் இவ்வளவு பேச்சா அப்படின்னு பல பேரு கமலஹாசன் அவர்களை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இப்படி இருக்கும் போது இவர் கன்னட மொழியை பத்தி தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு சர்ச்சையும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க உண்மையிலே இப்போ கமலஹாசன் அவர்களுக்கு இப்போ பல பிரச்சனைகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு இந்த ஒரு பிரச்சனையை இவர் எப்படி தான் சமாளிக்க போகிறாரோ தெரிலங்க ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு கமலஹாசனுக்கு சீமானவர்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காருங்க எல்லாருமே எதிர்ப்பு இருக்காங்க ஆனால் சீமான் அவர்கள் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அண்ணன் சரியாக தான் சொல்லியிருக்காரு தமிழ் மொழியிலேருந்து எத்தனையோ மொழிகள் வந்து உருவாச்சு இதில் ஃபர்ஸ்ட் மொழியாக கன்னடம்தான் வந்து உருவாச்சு அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து கமலஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கமலஹாசன் அவர்கள் பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவர் பேசின விஷயம் சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்ணுறேன் பை ஃப்ரெண்ட்ஸ்